அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ பிரிட்டிஷ் முண்டங்கள், பிரிட்டிஷ் பன்னிக்குட்டி முண்டங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு தெளிவாக சொல்லிடுறேன். வெள்ளையனே வெளியேறுவதற்காக காந்தியடிகள் பாடுபட்டார். வெள்ளையனை வெளியேற்றியாச்சு. ஆனால் வெள்ளையன் இப்பொழுது இன்டர்நெட் மூலமாக வந்து இந்தியாவை அடிமையாக்கிட்டு இருக்கான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக நாம் ஏன் அடிமையாக இருக்கோம்னா வயிற்று பொழப்புக்கு தான் அடிமையாக இருக்கிறோம். ஆக இந்த வயிற்று பொழப்பை நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் நாம் இங்கிருந்தே வேலை செய்யலாம். உண்மையாலுமே மேலை நாட்டில் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு மேலே யாரும் வேலை செய்ய முடியாது. ஒரு வாரத்துக்கு 35 மணி நேரம், 40 மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும். ஆனால் அதை வந்து இன்டர்நெட் மூலமாக இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் இந்த எம்டெக் படித்தவன், பிடெக் படித்தவன், பிசிஏ முடித்தவங்க, எம்சிஏ முடித்தவங்க, அந்த இந்த பிசிஏல அந்த பிஎஸ்சியில் ஐடி முடித்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளைக்காரனுக்கு அடிமையாகி 24 மணி நேரம் வேலை செஞ்சு உடம்பு கெட்டு போய் இறந்து போயிடுறாங்க. அப்போ வெள்ளைக்காரன் எப்படி உள்ளே வந்திருக்கான் பாருங்கள். அப்போ நாம் அவனுக்கு நோயற்ற வாழ்வு அவனுக்கு பற்றி தெரியாது. உலகத்திலே ஒரு பன்னிக்குட்டி முண்டம்னா வெள்ளைக்கார பன்னிக்குட்டி முண்டம் தான். அந்த வெள்ளைக்கார பன்னிக்குட்டிகள் இந்திய மக்களை அடிமையாக்குறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால ஒவ்வொருவரும் நீங்கள் இதை வந்து நீங்கள் படிச்சுக்கணும். வெள்ளைக்கார முண்டங்கள், வெள்ளைக்கார பன்னிக்குட்டிகள் நம்மளை எப்படி ஏமாத்துறான்னு புரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, மேலை நாட்டுக்கு போனால் அமெரிக்காவோ அல்லது வந்து ஆஸ்திரேலியாவோ அல்லது வந்து இங்கிலாந்தே போனான்னா, நீங்கள் போனீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும். அவங்களுக்கு 40 மணி நேரம் தான், 2 நாள் விடுமுறை. இங்கே அப்படி இல்லை, விடுமுறையே இல்லாமல் இந்தியர்கள் அத்தனை பேரும் மடையர்களாக இருக்காங்க. இதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். அதுக்கு காரணம் வயிற்று பொழப்புக்கு தான். ஆனால் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி பரிணாமத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் பொருளீட்ட முடியும். ஒவ்வொரு வெள்ளைக்காரனுக்கு நீங்கள் ஒரு $10,000 நீங்கள் $10,000 நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு $10,000 வந்ததுன்னா 10 லட்சம் ஆச்சு. ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா 10 லட்சம் ஆச்சு. நீங்கள் ஒரு வருஷம் பூரா உட்காந்துட்டு என்ன பண்ணலாம், வீட்டை காப்பாற்றிக்கலாம், நீங்களும் காப்பாற்றிக்கலாம். இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகையினால உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே, குறிப்பாக தமிழர்கள், இந்த கலையை வாங்கி படிச்சுக்கங்க. ஆக இருந்த இடத்துல பொருள் ஈட்ட முடியும். நீங்கள் பிசிஏ ஐடி முடிச்சுட்டு, எம்சிஏ ஐடி முடிச்சுட்டு, அல்லது ஐடி முடிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கல, பிசிஏ முடிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு போனீங்கன்னா, வெள்ளைக்கார பன்னிக்குட்டிகளுக்கு தான் அடிமையாக இருக்கிறீங்க தவிர உங்களை அறிவை பெறுவதற்கு நீங்கள் போக முடியாது. உடம்பு கெட்டு போயிடும். நீங்கள் போய் கண்டபடி இருந்தீங்கன்னா, பன்னிக்கறி தின்னு போட்டு, அசைவத்தை தின்னு போட்டு கண்டபடி இருந்தீங்கன்னா மரணம் நிச்சயம். ஏன்னா வெள்ளைக்கார பன்னிக்குட்டிகினால் எந்த நோயை குணமாக்க முடியாது. அந்த வெள்ளைக்கார பன்னிக்குட்டிகள் கண்டுபிடித்த அந்த மருத்துவம் தான் இந்த மருந்து மருத்துவம். அறுவை சிகிச்சை அவன் சொல்லிட்டான், அறுவை சிகிச்சை தான் பண்ண முடியுமே தவிர உங்களுடைய எந்த நோயை குணமாக்க முடியாது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறான்னா டாப் 10 டெட்லிஸ்ட் டிசீஸுங்கிறான். அதாவது சிஏடி என்ன சொல்கிறான், CAD, COPD, respiratory illness, CAD, COPD, respiratory illness, அப்புறம் இந்த 10 வகை நோய்களை சொல்கிறேன். இதான் இந்த 10 வகை நோய்களை சொல்லி காமிச்சிடுறேன். இதுக்கே வெள்ளைக்காரன்ட்ட அந்த வெள்ளைக்கார பண்ணி குட்டிக்கிட்ட மருத்துவம் கிடையாது. சிஏடி இப்போ வந்து ஒரு இசை புயல் கூட நெஞ்சடப்பு வந்து போயிட்டார். இப்போ உடம்பை சுத்தம் பண்ண அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். இசை புயல் இல்லையா, உங்களுக்கு யாருன்னு தெரியும். நேற்று போய் படுத்திருக்காரு. பணக்காரங்களும் அப்போலோக்கு போகிறாங்க. அவனும் எம்பிபிஎஸ் டாக்டர் தான், மருந்து கொடுக்குறவன் தான். மருந்து கொடுக்குறவனால எந்த நோயும் குணமாக்க முடியாது. நான் சொல்கிறது பிரிட்டிஷ்கார முண்டங்களை சொல்கிறேன். பிரிட்டிஷ்கார முண்டங்கள் என்ன சொல்கிறேன்னா, சிஏடி குணமாக்க முடியாது, ஸ்ட்ரோக்கு வாதத்தை குணமாக்க முடியாது, ரெஸ்பிரேட்டரி இல்னஸ், அதாவது அந்த சுவாச மண்டலம் இருக்கு இல்லையா, அதில் ஏற்படுகின்ற குணமாக்க முடியாது, COPD chronic obstructive pulmonary disease, இதுவும் அந்த உணவுக்குழாய் சம்மந்தப்பட்டது. இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய குழாய்கள், நுரையீரலிருந்து இதயத்துக்கு போக குழாய்கள், அதிலிருந்து கிருமிகள் ஏற்பட்டுச்சுன்னு கொல்ல முடியாது. இப்படித்தான் நிறைய பேர் இறந்துடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணமே குளூட்டான் என்று இருக்கிற பசை தான். நீங்கள் இட்லி, மாவு, தோசை, சாதாரண உணவு தின்னு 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 மனம் போகக்கூடிய தின்னு, அந்த உணவை தின்னு அது வெளியே போகாமல் திருப்பி தின்னு திருப்பி தின்னு பசிங்கிற போலித்தன்மைக்காக ராத்திரி 12 மணிக்கு திங்கிறது, 3 மணிக்கு திங்கிறது, இப்படியெல்லாம் இப்படி கலாச்சாரம் வந்துக்கிட்டே இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க பண்ணி முண்டங்கள் உங்களை ஏமாற்றி அங்கே வந்தால் 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், இங்கே வந்து 24 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை அனுப்பிச்சிட்டே இருக்கிறான். அப்போ இந்த பிச்சை காசு மீறி மீறி போனால் ஒரு $1000 கொடுக்குறான். $1000 இன்றைக்கி $1000 நீங்கள் உங்களை அழிவை தேடிக்கொள்றீங்க. நமக்கு இங்கே ஒரு 20,000 கிராமத்தில் இருந்துட்டு இங்கே ஒரு 15,000 சம்பாரிச்சா போதுமானது, ஆரோக்கியமாக வாழலாம். சிந்திச்சு பாருங்கள். அதனால் இந்த ஐடியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கொடிய சித்திரவதைக்கு ஆளாயிட்டு சாகுறாங்க. அவங்களுடைய உணவு பழக்கத்தை ராத்திரி 12 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது, ராத்திரி 2 மணிக்கு, இதெல்லாம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. அதனால் விபச்சாரி, வெளிநாட்டுக்காரன் விபச்சாரி என்று புரிந்து கொள்ள, அந்த விபச்சாரிக்கு மானம், வெக்கம், சூடு, சொரணை கிடையாது. எந்த நோயும் அவனால் குணமாக்க முடியாது அப்படின்னு அவனே சொல்கிறான். அதுக்கப்புறம் டயபிட்டிஸ் குணமாக்க முடியாது. ஆனால் இந்த நீர் மருத்துவத்தில் உடனடியாக டயபிட்டிஸ் குணமாகுது, புரியுதுங்களா? ஏன்னா இது பரிணாம அறிவியல் மருத்துவம். இது அவன் வெள்ளைக்காரனுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை நம்மளுக்கு. இனிமேல் யாரும் வெளிநாட்டுக்கு வேலை செய்யாதீங்க. இந்த மருத்துவத்தை கற்றுக்கிட்டு அருள் கூர்ந்து உடம்பை சுத்தப்படுத்துங்க. வேறு வழியே இல்லை. இறங்கி வந்து சொல்லித்தர வேண்டும். நீங்கள் மலிவாக கற்றுக்கலாம். ஒரு சக்கரை நோய் தீர்ப்பதற்கு மருத்துவம் படிக்கிறதுக்கு 2 கோடி செலவாகுது. ஆனால் மருத்துவம் 2 கோடி போட்டு படிச்சுட்டு வந்தாலுமே நீங்கள் உங்கள் சொந்த நோயை குணமாக்க முடியாது. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் எங்கிட்ட படிச்சு நீர் மருத்துவம் பண்ணுறாங்க. அவங்களுடைய பசங்கள்லாம் பிள்ளைகள்லாம் வந்து டாக்டர் படிக்கிறாங்க. நான் சொன்னேன், ஏன் டாக்டர் படிக்கிறாங்க, டாக்டராகவும் இருக்கிறாங்க. ஏன் உங்கள் குழந்தை வந்து உங்களுக்கு வைத்தியம் பார்க்கணுன்னா எம்பிபிஎஸ்லேயோ எம்டிலையோ எம்எஸ்லேயோ வெள்ளைக்காரன் படிப்பு படிச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்க சக்கரை நோய் குணமாக்க முடியாது, நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி அவங்க குணமாக்கி இருக்கிறாங்க. அப்போ தன் பிள்ளைய 2 கோடி செலவு பண்ணி குணமாக்க முடியாத கல்வியை தான் அவங்க கொடுக்குற. அப்போ பணம் சம்பாதிக்கிற ஒரே நோக்கத்தில் தான் தப்பாக போயிட்டுருக்கிறீங்க. அப்போ மருத்துவம் படிக்கணும்னு அறிவாளிகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது பிரிட்டிஷ் மருத்துவத்தை படிக்கிற அறிவாளி அல்ல.
நீ அறுவை சிகிச்சைக்கு மட்டும் பயன்படுத்தலாம். அது வெளியே ஏற்படுகின்ற காயங்கள். நான் சொல்கிறது உள்ளே ஏற்படுகின்ற காயங்கள். உள்ளே ஏற்படுகின்ற காயங்களுக்கு உங்கள் உணவு பழக்கத்தை, தீய உணவு பழக்கத்தை விட்டாக வேண்டும். அதே மாதிரி மறதி நோயை குணமாக்க முடியாது. இதுமாதிரி டயோரியாவை குணமாக்க முடியாது. டிபி என்கிற சளி நோய் தான். ஒரு சளி நோய் தான் டிபியாக மாறும். எது? கார்போஹைட்ரேட்டு, ஃபேட்டு, புரோட்டீன். தனி கார்பன் உலகத்தில் கிடையாது, எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். தனி புரோட்டீன் கிடையாது, எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். தனி ஃபேட்டு கிடையாது, எல்லாம் CHO தான். CHON இது தான் அடிப்படை உடம்புல. CH C இருக்கும், கார்பன் இருக்கும், ஹைட்ரஜன் இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும், நைட்ரஜன் இருக்கும். புரியுதா? இதெல்லாம் திங்க திங்க என்ன உடம்பு அசிடிட்டியாக மாறிடும், பசியாக மாறிடும், மரணத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் அவன் மரணத்தை பற்றி பேசுகிறானே தவிர முக்தியை பற்றி பேசுகிறது இல்லை. முக்தியை பற்றி பேசுகிறது சித்தர்கள் பெருமக்கள் தான். இந்தியா பூரா, தமிழ்நாடு பூரா, ஒரு காலத்தில் தமிழ்நாடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஆண்டுக்கு முன்னாடி எல்லாமே தமிழ்நாடு தான். புரியுதுங்களா? அதுதான் வடக்கும்பாங்க, தெற்கும்பாங்க. வடக்குன்னா வடநாட்டில் இருக்கிற தமிழர்கள், அந்த காலத்தில் தமிழர்கள். இந்தியாவில் அப்போ வட இந்தியர் தென்னிந்தியர்னு சொல்லலாம். இப்போ பேர் தான் இந்தியா தவிர திருமூலர் காலத்தில் 18 மொழிகள் இருந்தன. அப்போ என்ன இருந்தது? கொங்கு நாடு, தொண்டை நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு என்ற ஐம்புல பகுப்பாக இருந்தன. அப்போ 18 மொழிகள் இருந்தன. ஆகையினால வெள்ளைக்கார முண்டங்கள் சொல்கிறத வந்து நம்பாதீங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறேன், சம்பளத்துக்கு அடிமையாகி உங்கள் பிஏவும் பிடெக்கும் உங்கள் பிசிஏவும் எம்சிஏவும் யாருக்கு அடிமையாக இருக்கிறதுக்கு வேலைக்கு பார்க்குறீங்க? வெளிநாட்டுக்காரனுக்கு அடிமையாக இருக்கிற, அது பிரிட்டிஷ் முண்டங்களுக்கு அடிமையாக இருக்கிற கல்வின்னு படிக்கிறீங்க. அப்போ பிரிட்டிஷ் முண்டங்கள் சொல்லக்கூடிய கல்வி படிச்சீங்கன்னா வீணாக போயிடுவீங்க. ஒரு நாளும் ஆரோக்கியத்தை தர முடியாது. ஒரு மொழியானது ஆரோக்கியத்தை தரணும், ஒரு மொழியானது மன விடுதலை தரணும், ஒரு மொழியானது ஆன்மா என்கின்ற விடுதலை தரணும். மூன்றும் தருகின்ற ஒரே மொழி தமிழை கண்டுபிடிச்சாச்சு. அதனால் அருள் கூர்ந்து அனைவரும் இதை படித்து மேன்மை அடை மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஏன் நீங்கள் சாவு வருது? எதுக்கு உணவு தேவையில்லாமல் சாப்பிட்றோம்? ஒரு பயோகெமிஸ்ட்ரி அடிப்படையில் 15 வயசுக்கு மேலே நமக்கு பயோகெமிஸ்ட்ரி அடிப்படையில் அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற அந்த நோயை குணமாக்குற கல்வி தான் தேவையே தவிர சாவடிக்கிற கல்வி தேவையில்லை. இந்த வெள்ளைக்காரனுடைய அந்த கல்வி தேவையில்லை, வெள்ளைக்காரனுடைய ஆங்கிலம் தேவையில்லை, வெள்ளைக்காரனுடைய ஐரோப்பியாவில் சொல்லக்கூடிய எந்த மொழியும் நமக்கு தேவையில்லை. புரியுதா? ஆரோக்கியம் தராத மொழி தேவையில்லை. உடல் சம்பந்தமான மூன்று வகையான ஆரோக்கியம் தர வேண்டும். I need three kind of health. I need Indian need three kind of health. What language give, what language give the three kind of health? Only Tamil give the three kind of health. நீங்கள் கேளுங்க, what language give the three kind of ஹெல்த்னு கேளுங்க. Which language give the, which language gives, which language give the Gives the three kind of ஹெல்த்னா physical health, mental health and spiritual health. This means total health. அப்போ மூன்று வகையான டோட்டல் ஹெல்த் வேணும்னா நீங்கள் உடலையும் மனதையும் வைத்து செய்கின்ற நீங்கள் மருத்துவத்தை செய்யணும். அதுக்கு பேர் தான் ஹீலிங் வித் மைண்டு பவர்னு பேர். ஒரு உண்மை தெரிந்த ஒரு அமெரிக்க மருத்துவர், அவர் வெள்ளைக்காரர் தான், ஆனால் உண்மை தெரிஞ்சுக்கிட்டாரு. பிரிட்டிஷ் மருத்துவத்தில் ஒரு இளவும் இல்லைன்னு வெள்ளைக்காரர்கள் அதாவது பிரிட்டிஷை நீங்கிய மற்ற வெள்ளைக்காரர்கள், பிரிட்டிஷ் நீங்கிய என்ன, பிரிட்டிஷ்காரன் இருக்கிற மாதிரி அவனை நீங்கிய மற்ற வெள்ளைக்காரர்கள் யார்? எந்த வெள்ளைக்காரர்கள்? அமெரிக்காவில் இருக்கிற வெள்ளைக்காரர்கள் நான் சொல்கிறேன். அமெரிக்க வெள்ளைக்காரர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ இவன் பண்ணுற ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு, இவன் மருத்துவத்தில் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இன்டகிரேட்டட் மெடிக்கல் சென்டர் அமெரிக்காவில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த மருத்துவம் சொல்லிக் கொடுத்தால் அந்த நோயாளி தப்பிப்பான் என்று ஆராய்ச்சி வந்து அமெரிக்காவில் பண்ணுறான். அந்த மாதிரி நாமளும் இந்தியாவில் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா பல்துறை சார்ந்த மருத்துவ மையங்களை தொடங்கணும். அதாவது இனிமேல் வந்து இந்த அலோபதி மருத்துவத்துக்கு யாரும் போகக்கூடாது, அறுவை சிகிச்சைக்கு மட்டும் நீங்கள் போகலாம், ஏதாவது அறுவை சிகிச்சை பற்றி போகலாம். ஆனால் உள்குற்றத்தை நீங்களே சரி செஞ்சுக்குங்க. உள்குற்றத்தை எப்படி செய்கிறது? அது உணவு பழக்கத்தில் தான் வருது. மாரடைப்பு எதில் வருது? உணவு பழக்கம் வருது. புற்றுநோய் என்பது உணவு பழக்கத்தில் வருது. நுரையீரல் நோய் ஏன் வருது? உணவு பழக்கத்தில் வருது. சக்கரை நோய் ஏன் வருது? உணவு பழக்கத்தில் வருது. மறதி ஏன் வருது? உணவு பழக்கத்தில் வருது. டிபி ஏன் வருது? உணவு பழக்கத்தில் வருது. அப்புறம் வந்து கல்லீரல் ஏன் கெட்டு போகுது? உணவு பழக்கத்தில் வருது. மாரடைப்பு ஏன் வருது? உணவு பழக்கத்தில் வருது. இந்த மாதிரி 10 வகையான நோய்கள் உணவு பழக்கத்தில் வருது. காமாலை ஏன் வருது? உணவு பழக்கத்தில் வருது. இறைச்சியும் சோறு திங்கிறவங்க காமாலை வரும். நான் இராணுவத்தில் இருந்திருக்கிறேன். இராணுவத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் காமாலை வரும். 100க்கு 10 பேர்த்துக்கு காமாலை வரும். அப்படியே ஜாண்டிஸ் அவ்வளவுதான், மஞ்சளாக மாறிடும். காரணம் கடுமையான இறைச்சியும் கடுமையான சோறும் தான். கடுமையான இறைச்சியும் கடுமையான சோறும் தின்னு போட்டு கடுமையான வெயிலில் உழைக்கிறப்போ பித்தம் ஏறி கல்லீரல் கெட்டு போய் இறைச்சி திங்கிறேன். ஒரு நாளைக்கு 5 தடவை இறைச்சி, ஒரு நாளைக்கு 5 தடவை இறைச்சி திங்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா இறைச்சியும் திங்கிறேன், கடுமையாக வெயிலில் வேலை செய்கிறேன். அப்போ என்ன ஆகுதுங்க? பித்தம் அது பார்த்து ரெக்ரூட்மெண்ட்டு இந்த பேசிக் ட்ரெயினில் எல்லாத்துக்கும் காமலை வரும். கடுமையாக உடல் உழைப்பு, 4 மணிக்கு ட்ரில் ப்ராக்டிஸ், கடுமையான இறைச்சி திங்க வேண்டியது, ஜீரணமாகாத அந்த பூரி திங்க வேண்டியது. அப்படியே எருமை தோல் மாதிரி இருக்கும் இந்த பீர். நான் சாப்பிட்ருக்கேன். எருமை தோல் மாதிரி இருக்கும், எண்ணெயில் பொரிச்சது, கொழுப்பு ஏறி கிடக்கும். அதை டாட்டாவில் பொரிச்சு வச்சுருக்கோம். அதை தின்னோம்னு ஜீரணமே ஆகாது. அதை தின்னுக்குவோம். ஏதோ பேருக்கு அந்த உளுந்து இருக்குது, உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டு ஒரு காரம் இருக்குது, மஞ்சத்தூள் பயங்கரமாக போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். வரமிளகா இருக்குது, ஒன்றும் இருக்காது. அந்த பருப்பும் அந்த அந்த ரொட்டியும் தின்னு போட்டு ஜீரணமே ஆகாது. அப்படியே காமால கணையம் கல்லீரல் கெட்டு போய் காமால வந்து அத்தனை பேர், எக்கச்சக்கமான பேர் காமால வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமானது. நான் நேரடியாக இதை பற்றி நான் பேசியிருக்கேன். டிஆர்டிஓவில் நேரடியாக பேசியிருக்கேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே டாக்டர் இளவழகன் சொல்லிட்டு அவர் டிஆர்டிஓவில் பணிபுரித்தார். என்னை பார்க்க வந்தார். இது எப்படி இது சாத்தியம்னு கேட்டார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்தியாவில் இருக்கிற இராணுவத்துறையில் இருக்கிற டிஆர்டிஓவில் இருக்கிற அவர் டைரக்டர் ஆஃப் லைஃப் சயின்ஸ்னு சொல்லுவாங்க, சேத்தியத்து, அவர் பேர் இளவழகன்னு பேர். அவர் வந்து இராணுவத்தை டிஆர்டிஓவில் பணிபுரிஞ்சார்.
2009-10, 2009-10 நான் அவரை சந்தித்து என்னை சந்திக்க வந்தாங்க. இந்த புத்தகத்தை அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? அதனால தான் நான் வந்து இஸ்ரோவுக்குன்னு இந்த புத்தகத்தை கொடுத்துருக்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இந்த உணவு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். பரிணாம அறிவியலை சிந்திக்காதவங்க காட்டுமிராண்டிகள். பரிணாம அறிவியலை சிந்தித்து தான் தமிழர்கள் வந்து முக்தி நிலை எழுதினாங்க. முக்தி நிலை பற்றி திருமந்திரத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. முக்தி நிலை பற்றி பதஞ்சலியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பதஞ்சலி சமஸ்கிருதத்தில் எழுதினார், திருமூலர் வந்து தமிழ் எழுதினாங்க. திருமூலரை பற்றி தமிழ்நாட்டில் யாருக்கும் பாடத்திட்டமே கிடையாது. திருவள்ளுவர் போனால் போதுன்னு ஒரு 10 குறள் வச்சுருக்கிறாங்க தவிர உண்மையாலுமே திருக்குறளை முதலே ஆராய்ச்சி பண்ணணும், திருமந்திரத்தை ஆராய்ச்சி பண்ணணும். இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணாதான் தமிழ்நாடு உருப்படும். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கேட்டுக்கிறேன், தமிழ் யூனிவர்சிட்டி கேட்டுக்கிறேன், தமிழ் ஆராய்ச்சி மையம் கேட்டுக்கிறேன். தமிழ் ஆராய்ச்சி மையத்தை போய் சந்தித்து நான் வந்து ஒரு 5, 6, 7, 8 வருஷத்துக்கு முன்னாடி 2017-18 தமிழ் வளர்ச்சித்துறை சென்னையில் இருக்கிற தரமணியில் உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் இருக்குது. அதில் கூடி சந்தித்து ஒரு 2 மணி நேரம் பேசி இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்துருக்குறேன். அப்போ மாஃபா பாண்டியராஜன் வந்து கல்வி அமைச்சர், அந்த கல்வி அமைச்சர்னு நினைக்கிறேன், அவர் இருந்தார். அந்த அப்போ வந்து இயக்குனர் வந்து யாரோ ஒருத்தர் இருந்தாங்க, அந்த வளர்ச்சித்துறை இயக்குனர். அவர்கிட்ட சந்தித்து பேசி கொடுத்துட்டு வந்தேன். படிங்க, சிந்திக்கணும், யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனால சொல்கிறேன், உணவு என்பது 4 வகையில் பிரியுது. நாம் உண்ணும் உணவு வந்து எப்படி வீணாக போகுதுன்னு பாருங்கள். உணவு வெளியேற்றுது, உணவு வெளியேற்றுது, வெளியேற்றுதுன்னு வீணாக வெளியேற்றுது. இன்றைக்கி வந்து ஃபுட்டு வேஸ்ட்டுன்னு தான் சொல்கிறான், ஃபுட்டு டாக்ஸின் தான் சொல்கிறான். நீங்கள் உணவு சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் எப்படி கெட்டு போயிருக்குது, உணவு சாப்பிடாம இருந்தால் எப்படி கெடாமல் இருக்குது, உணவு சாப்பிட்டா எப்படி மலமாக மாறி இருக்குது, மலமாக மாறுறதை கெட்டு போகிறன்னு அர்த்தம். ஏன் வாயில் மலநாற்றம் அடிக்குதுன்னா ரத்தம் மலமாக போயிடுச்சு, ரத்தம் இருக்கிற இடத்துல அந்த நாற்றம் வரும். அந்த மலத்தை தான் காலையில் வந்து வாயில் வைக்குது. இந்த திங்கிறது பூரா திடக்கழிவுங்கிற மலமாக போயிடுது. அதிக உப்பு நீரும் சிறுநீரமாக மலமாக போயிடுது. இரவு வாயை மூடுறான். வாயை மூடும்பொழுது இயற்கை என்ன பண்ணுதுன்னா, நீ வாயை மூடிட்டு இருக்கிற பொழுது அந்த 8 மணி நேரம் வாயை மூடுற பாருங்க, அப்போ என்ன உள்ளே இருக்கிற விஷத்தை பூரா எடுத்துக்கொண்டு நாக்கில் வாயில் வச்சிருது, பல்லில் வச்சிருது, உணவு பாதையில் வந்து வச்சிருது. நம்ம உணவு பாதையில் பார்த்தீங்கன்னா 9 மீட்டர் 10 மீட்டர் இருக்குது. சீர்குடல் வந்து ஒரு 7.5 மீட்ரு, பெருங்குடல் வந்து ஒரு 1.5 மீட்ரு, இதெல்லாம் இருக்குது. ஆக நம்ம இதிலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம சைவ உணவு. சைவ உணவு சாப்பிட்ற விலங்குகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட குடல் இருக்கும். 30 அடி, 40 அடி, 50 அடி, 60 அடி, 100 அடி குடல்லாம் இருக்குது. யானைக்கெல்லாம் பார்த்தா 100 அடி, அது பார்த்தா 40 மீட்டர் உள்ள சுருண்டு கிடக்கும். புரியுதுங்களா? அப்போ சைவ பிராணி. அப்போ நம்ம சாப்பிட்றதுல உள்ளே அழுகி போகுது. நம்ம உடம்புல ஆக்சிடேஷன் நடக்காது, நம்ம உடம்புல ஃபெர்மெண்டேஷன் அழுகி தான் போகும். ஆக அழுகி போகிற உணவை தான் அவன் சொல்கிறான். யார்? இந்த வெள்ளைக்கார பன்னிக்குட்டி முண்டங்கள் கலோரின்னு சொல்கிறான். கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா ஆரோக்கியம்னு நிரூபிக்கவே இல்லை, ஃபேட்டு சாப்பிட்டா ஆரோக்கியம்னு நிரூபிக்கவே இல்லை, புரோட்டீன் சாப்பிட்டா ஆரோக்கியம் என்று நிரூபிக்கவே இல்லை. நிரூபிச்சான்னு வச்சுக்கோங்க, அப்போ கார்போஹைட்ரேட் ஃபேட்டு புரோட்டீன் திங்கிறவனா பைத்தியக்காரன் ஆகி போயிடும். அதனால் வெள்ளைக்காரன் தப்பு பண்ணிட்டு முடிக்கிறான். நல்ல வேலை நாம் கண்டுபிடிச்சாச்சு. இதை கண்டுபிடிச்சி மேலே வாங்க. அப்போ திடக்கழிவாக வெளியே போகுது, அதுக்கப்புறம் வந்து சிறுநீர் உப்புமாக மலம் வெளியேறுகிறது. நீ தின்ற உணவு இயற்கையாக ரெண்டு வழியில் வெளியேற்றுது. ஒன்று திடக்கழிவாக வெளியேற்றுறது மலமாக, ரெண்டாவது திரவ கழிவாக வெளியேற்றுறது மலமாக, மூன்றாவது இரவில் ஒரு பகுதி வாய் மூடி தூங்குறோம் இல்லையா, அப்போ என்னன்னா அந்த சாப்பிட்ட அந்த உணவுங்கிற மலமானது வாயில் வந்து படியுது. அதைத்தான் காலை எழுந்திரிச்சு தொண்டை வரை சுத்தப்படுத்துகிறோம். ஆனால் அந்த உணவு பாதையில் படிக்கின்ற விஷத்தை, இந்த விஷம் 33 அடி இருக்கு இல்லையா, அதில் படிக்கின்ற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து, வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது. அதனால தான் நீர் மருத்துவம் நான் பேர் மாற்றிட்டேன். புரியுதா? உலகத்திலே நீர் மருத்துவம் நான் தான் பேர் வச்சேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா நீர் மருத்துவம் இருக்குது. யோக நியம குருகுல கல்வின்னு போட்டிருக்கேன். யோக நியம குருகுல கல்வி மற்றும் புதிய இயற்பியல் ஆய்வு மையம்னு சொல்லியிருக்கேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா யோக மருத்துவ கல்வி உலகத்தின் முதல் முறையாக நோயற்ற வாழ்வுன்னு சொல்லியிருக்கேன். சரியா? அப்போ மூணாவது பகுதி, மீத பகுதி ஸ்டார்ச். நம்ம ஸ்டார்ச் திங்கிறோம் இல்லையா, ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி பல நோய்களுக்கு காரணமாக அமைந்துவிடும். ஸ்டார்ச் என்னவா மாறுது? ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி, ஸ்டார்ச் கொழுப்பாக, மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி, ஸ்டார்ச்சு கொழுப்பாக மாறி உடலில் பல பாகங்களில் படிந்து பல நோய்களுக்கு காரணமாக இருந்து விடுகிறது. இப்போ ஏன் இப்போ வந்து யார் யார் புற்றுநோய் சாகிறாங்க? ஒரு இசையரசருடைய புள்ள கூட புற்றுநோய் செத்து போச்சுன்னா அது ஸ்டார்ச்சு அது உள்ள தங்கி பல நோய்களுக்கு அது புற்றுநோயாக மாறும், அது சக்கரை நோயாக மாறும், அது கணைய நோயாக மாறும், அது கல்லீரல் நோயாக மாறும், அது மறதி நோயாக மாறும், நடுக்க நோயாக மாறும், முதுமையை தரும், எல்லா வகையான நோய்களும் அது தரும். நீங்கள் என்னென்ன நோய் சொல்கிறீங்களோ எல்லாம் உணவு பழக்கம் தான். அது உள்குற்றம் ஏற்பட்டு வருகிறது தான். வெளியிருந்து வருகின்றது 5 விழுக்காடு தான். வெளியிருந்து வரக்கூடிய சளி காய்ச்சல், அதில் வெளியிருந்து வரக்கூடிய கிருமிகள். இம்யூனிட்டி இருந்துன்னு வச்சுக்கோங்க, இப்படி செஞ்சு பட்டினி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா இம்யூனிட்டி அதிகமாகும். இம்யூனிட்டி அதிகமாக இருந்ததுன்னா எந்த நோயும் வேலை செய்ய முடியாது. புரியுதுங்களா? இம்யூனிட்டிங்கிறது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது தான். ரெஸ்ட்டு கொடுனாவே வயிற்றுக்கு ஓய்வு கொடு, இரைப்பைக்கு ஓய்வு கொடு, சிறுகுடலுக்கு ஓய்வு கொடு, பெருங்குடலுக்கு ஓய்வு கொடு, மலக்குடலுக்கு ஓய்வு கொடுன்னு அர்த்தம். அப்போ தான் உடம்பு தண்டுக்கிற விஷத்தை வெளியேற்றும். இல்லைன்னா ரெஸ்ட்டு கொடுன்னு தெரியும், தின்னுட்டு தின்னுட்டு துண்ணிட்டு தின்னுட்டு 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 படுக்கையில் படுக்கிற ரெஸ்ட்டு கிடையாது, வாயை மூடுறதா ரெஸ்ட்டுன்னு அர்த்தம். இதை தெரியாமல் அதனால தான் நபிகள்லாம் இங்கே தெரிஞ்சுக்கிட்டு வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணுங்கிறது அவர் நபிகள்லாம் என்ன பண்ணார்னா, கட்டாயமாக 3 வருடத்துக்கு ஒரு மாதம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க, புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு வகையான மத நம்பிக்கை, அதை ஓடிட்டு இருக்குது. அதையும் தெளிவாக செஞ்சு அது வந்து உலர் நோன்புன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபாஸ்டிங் சொல்கிறாங்க, அது பல வகைகள் இருக்குது. அந்த மாதிரி அந்த உண்ணா நோன்புல பார்த்தீங்கன்னா நீரே இருந்தால் உண்ணா நோன்பு பேர், அது வேறு, அது மத வழி சம்மந்தப்பட்டது. ஆனால் உண்மையாலுமே நீரே அருந்தி தான் உண்ணா நோன்பு இருக்கணும். நீர் வந்து உணவுப் பொருள் கிடையாது. நீர் என்பது உடம்பை இயங்குவதற்கும் அந்த டீஹைட்ரேஷன் சொல்லக்கூடிய அது வராமல் இருப்பதற்கு. இப்போ இசை புயலுக்கு கூட டீஹைட்ரேஷன் வந்தது, அவர் தண்ணி குடிக்காத மாட்டிக்கிட்டார்.
ஏன்னா தெரியல, உடம்பை காப்பாற்றுறதுக்கு இந்த இசை புயலுக்கு தெரியல, சாபக்கேடு, ஒன்றும் பண்ண முடியாது. எது ஆராய்ச்சி பண்ணுறேன், ஆனால் உடம்பை பற்றி ஆராய்ச்சி பண்ண சித்தர்கள் வந்து நிறைய சித்தர்கள், நீங்கள் வந்து சித்தர்கள், நாகூர் வந்து ஒரு மிகப்பெரிய சித்தர், தக்கலை பீர் முகந்த ஒரு சித்தர், நாகூர் ஆண்ட ஒரு சித்தர், மஸ்தானி சாஹிப் ஒரு சித்தர், இது மாதிரி நிறைய அந்த சமூகத்தை சேர்ந்த சித்தர்கள் நிறைய இருக்காங்க. அந்த சித்தர் நூல்களை படித்து நீங்கள் நோன்பிருந்து பழகுங்க. நாலாவதாக மீத பகுதி ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி பல பகுதிகளில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாகிறது. நீர் உணவின் மூலம் மாத கணக்கில் கரைச்சி எடுக்கணும். ஆக நீ தின்ன மலத்தை நீரிணவின் மூலமாக கரைச்சி எடுத்து சுத்தமாகணும். புரியுதா? முதல்ல பெருங்குடல் கொண்டு வந்து பழகணும். அதுக்கப்புறம் நீரை பயிற்சி பண்ணி விஷம் வந்து வாயில் படியும். அந்த விஷத்தை மறுபடியும் வேக வைத்த காய்கறி வச்சு இறக்கணும். வேக வைத்த காய்கறி தான் மலமற்ற காய்கறிகள் பேர். மலத்தை நீக்குகிற மீண்டும் மலத்தை சேர்த்தாத. ஆக தண்ணீரை அருந்தினா ரத்தமெல்லாம் சுத்தமாயிரும், 12 அடுக்கும் சுத்தமாகும். கீரை சாப்பிட்டீங்கன்னா, வேக வைத்த கீரை சாப்பிட்டீங்கன்னா உணவு பாதை சுத்தமாயிரும். அப்போ கூட்டி கழித்து பார்த்தால் இறையாற்றல், ஆண்டவன் சக்தி, இறையாற்றல் அல்லது விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள் அல்லது காட்டில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனை மாற்றுதல், இப்படி மாற்றுறதுனால தான் மனிதன் உயிர் வாழ்கிறான். கூட்டி கழித்து பார்த்தால் உடல் கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியிலிருந்து தான் நாம் வாழ்கிறோம் என்பதும், சாதாரண உணவு நம்மை கெடுக்கிறது, நம்மை சாகடிக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதனால் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் மலச்சிக்கல் நீங்குவதற்காக, பெருங்குடல் சுத்தம் செய்வதற்காக, புரியுதா? நன்கு வேக வைத்த காய்கறிகளை கொஞ்சம் சிறிதளவு தாளிச்சம் செய்து எண்ணெய் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் லேசாக உப்பு காரம் போட்டுக்கிட்டு தாளிச்சம் செய்து நீங்கள் சாப்பிட்டுவாங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுக்குங்க. அது ஏன்னா குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரும். நம்ம பல்வேறு வகையான உணவு பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். இந்த காய்கறி பயிற்சியை வந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரணும். ஒரு மாதமாவது நீங்கள் பயிற்சி பண்ணணும். ஒரு மாதம் பயிற்சி பண்ணிவிட்டு கூட நீங்கள் பேரிச்சை மரத்தை வச்சு பயிற்சி பண்ணலாம், எலுமிச்சை சாறு வச்சு பயிற்சி பண்ணலாம், தேன் சாறு, எலுமிச்சை சாறு, மாங்காய் சாறு, இன்றைக்கி கூட நான் மாங்காய் சாறு வச்சு பண்ணலாம், வெள்ளரிக்காய் அரைச்சி பண்ணலாம், வெள்ளரிக்காய் அரைச்சி வச்சு படிச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணி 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 பழைய கழிவு, அதாவது பெருங்குடல்ங்கிற மலத்தை எடுப்பதற்கே நீங்கள் ஒரு மாதம் ஆயிரும். பெருங்குடத்தை மலத்தை எடுப்பதற்கு, ஓய்வாக இருக்கிறதுக்கு, வயிற்றில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, காற்று பிரியாமல் இருக்கிறது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? அப்போ பெருங்குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு அந்த மலத்தை சராசரி உலகத்தில் எல்லாருமே மலம் வச்சுட்டு தான் திரியிறான். புரியுதுங்களா? எல்லா மதத்துக்காரும் சரி, எல்லா சிவிலைசேஷன், எல்லா சமயம் மதம் அத்தனை பேருமே வயிற்றில் குறிப்பாக பெருங்குடலில் குறைஞ்சபட்சம் 10 கிலோவிலிருந்து 10 பவுண்டுலேருந்து 8 பவுண்டு, 10 பவுண்டு, 10 பவுண்டுன்னா 4 கிலோ 5 கிலோ வரும். 4 கிலோ மலத்தை வைத்துக் கொண்டு தான் உலகம் பூரா சுற்றுறாங்க. அதுக்கு பேர் கிரானிக் கான்ஸ்டிபேஷன் பேர். எல்லாத்தோடைய குடலும் சுருங்கித்தான் கிடக்கும். சாதாரண சைவ உணவு சாப்பிட்றவன், இறைச்சி உணவு சாப்பிட்றவன், எல்லாத்தையும் பசை சாப்பிட்றவங்க அத்தனை பேரும். பசை சாப்பிடாதவன் உலகத்தில் எவனும் கிடையாது. பசை திங்கிறவன் அதோ கதி தான். புரியுதா? அதனால் இதை சாப்பிட்டு புரிஞ்சுட்டு நோயற்ற வாழ்வு வாழுங்க. நன்றி, வணக்கம்.